நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அம்மா உணவகத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக இன்று முதல் 3 வேளையும் பொதுமக்களுக்கு இலவச உணவு வழங்கும் திட்டத்தை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி துவக்கி வைத்தார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக அம்மா உணவகம் மூலம் திருச்செங்கோட்டில் ஏழை எளிய மக்களுக்கு 3 வேளை உணவுகளை வழங்க கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று கூறியிருந்தார். அதன்படி இன்று முதல் திருச்செங்கோடு அம்மா உணவகத்தில் காலை, மதியம், இரவு ஆகிய 3 வேளையும் பொதுமக்களுக்கு உணவு வழங்கும் திட்டத்தை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலர் நதி ராஜவேல் தலைமை தாங்கினார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி பொதுமக்களுக்கு இன்று காலை இட்லியை வழங்கினார். இது குறித்து சூரியமூர்த்தி கூறும்பொழுது, திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் அவர்கள் தனது சொந்த செலவில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக 3 வேளை உணவு வழங்க வேண்டும் என்றும் கூறியிருந்தார். அதன்படி அந்த திட்டத்தை இன்று துவக்கி வைத்துள்ளோம். ஊரடங்கு முடியும் வரை இந்த திட்டம் தொடரும் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இன்று காலை மட்டும் 100க்கும் மேற்பட்டோருக்கு காலை உணவு வழங்கப்பட்டது.
ஐயா இங்கே கேமரா பாருங்க. இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க சார். அப்படியே கேமரா பாருங்க, கேமரா பாருங்க. அப்படியே கேமரா பாருங்க, இங்கே பாருங்க. சரி வாங்க.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம இல்லாதவங்க தான் டக்குன்னு கொடுத்துடணும். அதுக்கப்புறம் வரவங்க இருந்தால் கொடுக்கணும்.
இட்லி
இந்த கொரோனா லாக்டவுன் காலத்திலே பல்வேறு தரப்பட்ட மக்கள் உணவில்லாமல் சிரமப்படுகின்ற கருத்திலே கொண்டு திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஈஸ்வரனுடைய சொந்த செலவிலே கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பிலே இந்த மக்களுக்கு மூன்று வேளையும் சுத்தமாகவும் சுகாதாரமான உணவை இன்று கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் நதி ராஜவேலுடைய தலைமையிலே அனைத்து நிர்வாகிகளுடைய முன்னிலையிலே இன்னைக்கு இந்த இலவச உணவு திட்டத்தை துவங்கியிருக்கின்றோம். தொடர்ந்து மக்களுக்கு நல்ல முறையிலே இந்த இலவச உணவை தொடர்ந்து லாக்டவுன் காலத்திலே வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியான தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.